Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை எதிரொலி காரணமாக நாளை பள்ளி கல்லூரிக்கு இருபத்தைந்து மாவட்டம் விடுமுறை, கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் டித்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் விடுமுறை விடப்படுமா? இது தொடர்பாக முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்தோன்னா ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கிய தகவல், நாளை விடுமுறையா வந்தது ரெட் அலர்ட். புயல் எதிரொலியால் நாளை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ரா அதே மாதிரி ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரியில் கனமழை பெய்யக்கூடும் என கணித்துள்ளது. இதனால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க வாய்ப்பு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா டித்வாவுடைய புயலுடைய வலுவோடைய தாக்கம் வந்து பார்த்தோன்னா சற்று கொஞ்சம் அதிகரித்து கொண்டு தான் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், அரியலூர், கோவை, கன்னியாகுமரி, மதுரை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, விழுப்புரம், ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, திருச்சி ஆகிய இருபத்தைந்து மாவட்டங்களில் வந்து பார்த்தோன்னா இன்று இரவு வரைக்கும் கனமழை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த கடலோர மாவட்டத்தில், அதாவது நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பது தொடர்பாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்கு. இதில் சென்னை வந்து பார்த்தீங்கன்னா புயலேருந்து தப்பிச்சாலும் மழையுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த கடலோர மாவட்டங்களில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுப்பது குறித்து மாவட்ட ஆட்சியர்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாளை தினம் சென்னை மாநகரத்தை ஒட்டிய திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் அவ்வப்போது மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை அந்த மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட நிர்வாகங்களே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்குமா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரம் முட்டிய திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அவ்வப்போது மிக கனமழைக்கான அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு அதிகாரிகள் கூட்டத்தில் வந்து ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று இரவுக்குள்ள, அப்படி இல்லை என்றால் நாளை காலைக்குள்ள ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான தகவல் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். ஸோ உங்கள் மாவட்டத்தில் கனமழை இருக்கா, எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உடனுக்குடன் ரெய்னால்டு ரிலேட்டடான அப்டேட் தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணக்கராசன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆலும் செட் பண்ணுவீங்க. அப்போ தான் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனமழை வெளுத்து வாங்கும். ஸோ எந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்கக்கூடிய அந்த இருபத்தைந்து மாவட்டங்களில் உங்களுக்கு தொடர் கனமழை வந்து வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு ரெயின் இன்ஃபர்மேஷன் வரும். Thank you.